சாம்பார் செய்வதற்கு காய்கறியை நன்கு அவித்து வைக்கவும். காயப்பொடி, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், புளிக்கரைசல், உப்பு, தேவையான அளவு உப்பு, முருங்கைக்காய், தக்காளி, கத்தரிக்காய் எல்லாம் நல்லா வந்ததுன்னா பருப்பு நல்லா வேக வச்சு மசிச்சு அதை காய்கறி கூட ஆட் பண்ணிக்கணும்.
பார்த்துரு. தாளிச்சதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றணும். தேங்காய், சீரகம்.
அப்புறம் நல்லா கலக்கணும். கருவேப்பிலை போட்டு நல்லா கொதிக்க விடணும். தேங்காய், வெங்காயம், ஜீரகம் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த பேஸ்ட்டையும் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி இலை இதையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்ததுக்கப்புறம் எண்ணெய், உளுந்து, கடுகு, பொடி உள்ளி எல்லாம் போட்டுட்டு பொடி உள்ளி நறுக்கியது அதையும் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம், பொடி உள்ளி போட்டு நல்லா வதக்கணும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் சாம்பார் இதில் கொதிக்கிற சாம்பாரில் தாளிப்பை ஊற்றினா அழகான சாம்பார் ரெடி ஆயிடும்.